வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று 3 ஆண்டு நிறைவு பெற்று 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே 7. இந்த 3 ஆண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள், திட்டங்கள், நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி. திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்கிறத விட பயனடைஞ்ச மக்கள் சொல்கிறது தான் உண்மையான பாராட்டு. ஆண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல், செயல், செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறேன். எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரசு அல்ல, நமது அரசு. அந்த வகையில் நமது அரசு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது. நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்கள்.
இல்ல.
அவனே தான் சொன்னானுங்க 5000 ரூபாய் தார ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட. கேளுங்க கேளுங்கன்னுக்கிட்டு வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சிருவேன். இப்ப இங்க இருந்து நாங்க இதுக்கு போயிருக்கோம். அந்த அது என்னதோ ஒரு பாலம் இருக்கு, அங்க போயிருக்கோம். நாங்க போய் அங்க போய் அலைஞ்சி 5 பைசா தரல, அதுக்கும் போயிட்டு வந்துட்டோம். இவனுங்களுக்கு நாங்க ஓட்டு போடணும். வந்தான்னா தெருவுக்கு நேரம் ஓட்ட கிடையாது அவனுக்கு. இனிமே
யாருக்கு ஓட்டு போட்டீங்க? யாருக்கு ஓட்டு?
ஒரே சூரியனுக்கு தான் குத்தி விட்டுட்டு வந்திருக்கோம்.
அந்த பேங்க் பெருமைனால நாங்க பெருமைப்படுத்தணும் சொல்லிட்டு அந்த அட்டை எங்க கையில கொடுத்துட்டு அவங்க எடுத்து போயிட்டாங்க. லோன் சொன்னாங்க 1 லட்சம் ரூபாய். ஆனா ஒருத்தனு கூட அது 1 லட்சம் ரூபாய் லோன் யாருக்கும் இன்னும் கொடுக்கல. வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுவும் இன்னும் கட்டி கொடுக்கல. கடைக்கார எல்லாம் வந்து என்ன சொல்லுவா, உங்களுக்கு கடை வேணுமா, உங்களுக்கு ரோட்ல சுத்துறவங்களுக்கு எல்லாம் கடை வேணுமா அப்படின்னு கிண்டல்.
dmk காரங்களுக்கு ஓட்டு போட்டு அந்த கவுன்சிலர் எவனோ வந்து பார்க்கல, அந்த எம்எல்ஏ வந்து பார்க்கல, பாதிப்பு ஆளுங்களை வந்து பார்க்கணும். அவன் நிவாரணம் கொடுக்குறானோ குள்ளியோ திரும்ப அவங்களுக்கு பார்த்து எதனா செய்கிறேன் கொள்ளன்னு சொன்னோம். என்ன எங்கள் இப்போ பாரம்பரியம் ஃபுல்லாக திமுக காரனுங்க. இனிமேல் இவங்களுக்கு ஓட்டு போட முடியுமா? அவங்களுக்கு வந்தால் ஒரு ஓட்டு இல்லை, இந்த நகர்லேயே ஓட்டு போட விட மாட்டேன் நான். என்ன இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒரு கவுன்சிலர் வந்து எட்டி பார்க்கல, ஒரு எம்எல்ஏ வந்து எட்டி பார்க்கல, வேறு யாரும் வந்து முக்கிய பிரமுகர் வந்து எட்டி பார்க்கல. நீ அதை பண்ணிட்ட, டிவி வச்சானா அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், இதை கிளியர் பண்ணிட்டேன், அதை கிளியர் பண்ணிட்டேன். 90 காலில் தலைமைச் செயலாளர் ஃபோன் பண்ணுறான், 85% கிளீன் பண்ணிட்டானா. எங்களுக்கு எவ்வளோ வயிறு எரியுது.